பாப்பா சீப்பு எடுத்துருவோமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லைவ் வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது ஏன் அப்படின்னாக்கா என்னுடைய டேட்டா முடிஞ்சு போச்சுங்க. அதனால் இப்போ தான் டேட்டா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். டேட்டா ரீசார்ஜ் பண்ணதுனால திரும்ப லைவ் கண்டினியூ பண்ண பண்ண பண்ணுறேன். லைவுக்கு வாங்க, யாரெல்லாம் வந்திருக்கீங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னோட சின்ன பையன் பேர் வந்து ஒரு ஆள் தான். ஏன் வரீங்க ஓடி போயிடுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
என்னோட பேரு சர்வேஸ்.
ஒரு லேடிஸ் போட்டால் வரதுன்னா கண்டினியூவாக லைவ் பார்ப்பீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்களோ? சாரி ப்ரோ, உங்களுக்கு இல்லை, ஏற்கனவே வந்துட்டு போனவங்களுக்கு சொல்கிறேன். ம் என்னுடைய சின்ன பையன் பேர் வந்து சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா.
சர்வேஸ்.
ஃபுல் நேம் சொல்லுங்கள். ஃபுல் நேம் ஃபுல்லாக பேர் சொல்லு. சர்வேஸ்னு மொட்டையாக சொல்கிற, சர்வேஸ்வரன்.
சர்வேஸ்வரன்.
ம் அப்படி சொல்லணும். என்ன படிக்கிறீங்க?
படிக்கல, பாலோடிக்கு போட.
ஆ பால்வாடிக்கு போகிறீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
நீ சொல்லுப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாய் சொல்லுங்க.
சொல்லுங்கள். என் பையன் கேட்குறான், சொல்லுங்கள். பையனுக்காக நானும் சொல்லுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள். யார் என்னன்றதை நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். லைவில் யார் பார்க்குறீங்க அப்படின்றத. அப்பாடா, காலையிலேருந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்து இப்போ தாங்க வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா ஒரு லைவுக்கு வரலான்ட்டு வந்திருக்கேன்.
அப்பா, நான் ஒரு பத்து பத்தா
பாட்டு பாடுறீங்களா? என் பையன் ஏதோ பாட்டு பாடுறாங்கிறான், கொஞ்சம் கேளுங்க.
அங்கே படையங்க வந்தாங்க.
நல்லா இருந்ததுன்னா கிளாப் பண்ணுங்க, இல்லைனாலும் ஏதாவது ஒரு ஹாய் சொல்லுங்க.
அங்கே படையங்க வந்தாங்க.
முதல்ல ஒரு ஹாய் சொன்னீங்கன்னா தெரியும் யார் பார்க்குறீங்க என்னன்றதை நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல. பாட்டு பாடுப்பா, என்ன பாட்டு பாடுறீங்க?
அங்கே படியாக வந்தாங்க. பார்த்து சொல்லி தந்தாங்க. ஆத்தம் பாத்தம் கடையில நண்டாயோட வைத்தாங்க.
ஏ very good very good very good, super super.
தபால் காரர் வந்தாரு.
ஆ
தபால் ஒன்று தந்தாரு.
ஆ
நல்ல செய்தி சொன்னாரு.
நல்ல செய்தி சொன்னாரா?
எங்க மாமா வராரு.
ஏய் அப்போ எங்களுக்கும் ம் அப்போ எங்களுக்கும் நல்ல செய்தி இருக்கு.
டாக்டர் மாமா வந்தாங்க. தொத்து தொத்து பார்த்தாங்க.
ம்
மருந்து மாத்திரை கொடுத்தாங்க.
ம்
நண்டாய் சாப்பிட சொன்னாங்க.
வெரி குட் வெரி குட், சூப்பராக பாடுறீங்களே. யார் சொல்லி கொடுத்தாங்க?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ.
சரிப்பா சரிப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். பாட்டெல்லாம் பாடிருக்காப்புல, இன்னும் பாடணுமா?
இது இன்னொன்னு பாடணும். ஆ, விவசாயி மாமா வந்தாரு, வாயில விடை விடுத்தாரு, வாயில விடை விடுத்தாரு,
ஏப்பா ஏன் ரெண்டு பேர் பார்க்குறீங்க, யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. ஒரு ஹாய் போடுங்க. வில்லேஜ் எடிட்டர் ஹாய் குட்டீஸ் ஹாய்.
வாயில விடை விடுத்தாரு.
ம் அவர் எங்கள் ஒரு மாமா ஹாய் போட்டிருக்காங்க, ஹாய் குட்டீஸ் அப்படின்னு இருக்காங்க. நீ சொல்லுங்க ஹாய் மாமா.
ஹாய் மாமா.
ம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பனிக்காலம் வந்ததுனால குழந்தைங்களுக்கு இருமல் நிறையா வந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. அதனால் வந்து இந்த மாதிரி டயத்தில் வெளியிலேயே உட்காரக்கூடாது, ஏன்னா பனி அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால. போன டைம் லைவ் போட்டிருந்தேன். இப்போ ஜஸ்ட்டு ஒரு ஒரு இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே லைவ் கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா என்னுடைய டேட்டா முடிஞ்சு போச்சு. அதனால தான் இப்போ கண்டினியூ பண்ணியிருக்கேன். அதில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாப்புல,
ரோசி
என்னன்னாக்கா ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாப்புல. நீங்கள் பார்க்குறது யாருன்னு தெரியலீங்களே, வில்லேஜ் எடிட்டர் தான் பார்த்துட்டீங்களா இல்லை வேறு யாராவது பார்க்குறீங்களா?
டூ டி டி.
பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள். நீ சொல்லுப்பா, நீ கேட்டால் தான் ஹாய் சொல்லுவாங்க போல்.
ஹாய்.
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஒரு ஹாய் சொல்லுங்க.
ம் வில்லேஜ் எடிட்டர் ஹாய் குட்டீஸ். என்ன அவர் ம வில்லேஜ் எடிட்டர் மட்டும்தான் பார்க்குறாப்லீங்களா இல்லை வேறு யாராவது பார்க்குறீங்களா?
பா
லைவ் பார்க்குறவங்க ஒரு ஹாய் போடுங்க, ஹாய் சொல்லுங்கள்.
இதுப்பா
ஹாய் சொன்னால் தாங்க எங்களுக்கு தெரியும் யார் கண்டினியூவாக பார்க்குறீங்க என்னன்றத.
பா ஒன்று நான் சொல்லிட்டா?
அப்படியே உட்காருப்பா.
அடே நான் ஒன்று சொல்லிட்டா?
ம் ம் போம்.
ஒரு பாட்டை பார்த்தா? ஆ
நீ பேசு. அங்கே யாரோ ஃப்ரெண்ட் இருக்காங்க பாரு, ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஃப்ரெண்டுகிட்ட பேசு. நீனு தண்ணி வேண்டாமா?
ஹலோ,
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா?
ம் நீங்கள் பார்க்குறவங்க யாருன்னு சொல்லுங்கள்.
நீங்கள் பார்க்குறவங்க யாரு?
ஒரு ஹாய் போடுங்க போதும்.
இந்த ஹாய் போடுங்க போடும்.
ம் சரி, உங்கள் டீச்சர் என்ன ரைம்ஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ரைம்ஸ் பாடுங்க. அந்த பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை அப்படிலாம் இருக்குல்ல, ட்விங்கிள் ட்விங்கிள் பட்டர்ஃப்ளை, ஏதாவது ஒரு சாங் பாடுங்க பார்ப்போம்.
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை வேடாரு.
இரு டாடி சொல்கிறேன், இரு. நீ சொல்ல சொல்ல டாடி சொல்கிறேன். இரு, டா டாடிக்கு தண்ணி குடிச்சிடுறேன்.
ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா சொல்லு.
ம்
நம்ம ரெண்டு பேருக்கும் லைவ் போடுவோம்.
வெரி குட். ஆ சொல்லுங்க.
Butterfly butterfly
Butterfly butterfly
where are you going?
where are you going?
House in the garden.
Outs in the garden.
Fifty fifty butterfly.
Fifty fifty butterfly.
Lovely lovely butterfly.
Lovely lovely butterfly. ஏப்பா சூப்பராக சொல்கிறீங்களா? யார்ப்பா சொல்லி கொடுத்தது?
எங்க டீச்சரா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்களே.
அப்படியாப்பா, வெரி குட், சூப்பராக பாடுறீங்களே.
ஆ
தம்பிக்கு கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தம்பி வந்து நல்லா பாடினாப்லைங்களா? கரெக்டாக பண்ணாப்லையா? கொஞ்சம் ஒரு ஹாய் சொல்லுங்க, கிளாப் பண்ணுங்க தம்பிக்கு.
ஹாய்
நீ கேளு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பாடின பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீ கேளுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பையனை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் தம்பி கேட்குறான், ஏதாவது சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்களேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் வந்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. ஐயய்யே, மனசுக்கு கஷ்டமாக இருக்கே. ஏதாவது ஒரு ஹாய் சொன்னீங்கன்னாக்கா கண்டினியூவாக பேசலாம். இப்போ லைவ் பார்த்துட்டீங்க, இது வந்து நிறுவனத்தில் உள்ள ஆளா இல்லை வேற வேற ஆளுங்களா அப்படின்றது வந்து எனக்கு கன்ஃபார்ம்னு தெரியல. அதனால் நீங்கள் ஒரு ஹாய் சொன்னீங்கன்னாக்கா நான் என்னங்கிறத தெரிஞ்சுப்பேன்.
பா இப்போ நான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி அங்கே படிங்க வந்தாங்க.
ம் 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 கட்லாட்டாப்பா.
அது ரெண்டு அது ரெண்டு தாரம் சொல்லிட்டா அங்கேயே படிங்க வந்தாங்க.
ம்
பார்த்து சொல்லி தந்தாங்க. ஆட்டம் பார்த்தாங்க. நந்தாய் ஓட வைத்தாங்க.
வெரி குட் வெரி குட்.
தபால் காரர் வந்தாரு.
ஆ
தபால் ஒன்று தந்தாரு. நல்ல செய்தி சொன்னாரு. எங்க மாமா வாடாரு.
ஆ மாமா வராருன்னு நல்ல செய்தி தபால்காரர் சொன்னாரா? ஆ அப்படிதான், அதான்ப்பா அர்த்தம்.
எங்க டீச்சர் தான் கற்றுக் கொடுத்தாங்க.
இல்லை, அதுக்கு அதுதான் அர்த்தம். தபால்காரர் வந்து நல்ல செய்தி சொன்னார் அப்படின்னா என்ன நல்ல செய்தி? உங்க மாமா வராரு அப்படின்றது தான் நல்ல செய்தி. ஓகே. ம்
டாக்டர் மாமா வந்தாரு.
ம்
தொத்து தொத்து பார்த்தாரு.
எங்க தொட்டு பார்த்தாரு?
இங்க
ஏய், டாக்டர் வந்து அங்கே தொட்டு பார்ப்பாங்களா? அப்படியே என்ன வச்சு பார்ப்பாங்க?
ஆ ஆ இப்படி காலில் போட்டு போல அது
ஆ ஆ அப்படியா?
டாக்டர் மாமா வந்தாரு. தொத்து தொத்து பார்த்தாரு.
ஆ ஸ்டெடஸ் ஸ்டெதஸ்கோப் அதுக்கு பேர். ம் அது உனக்கு வாயில் நுழையாது, எனக்கே வாயில நுழையல, நீங்களா சொல்ல வேணாம். இப்படி காதில் மாட்டிக்கிட்டு இங்கே வச்சு பார்த்தாங்க அப்படின்றத வச்சுக்கோ. அதை தான் சொல்கிறேன், அது தம்பிக்கு வாயில நுழையாதுல்ல. ரெண்டு பேர் லைவ்ல வந்து பார்த்தாங்க, போயிட்டாங்க.
அங்க ஒருத்தர் இருக்காங்க பாரு.
இல்லைப்பா, இதுக்கு நேரம் தான் தெரியும் ஒன்று ரெண்டுன்னு. யாருமே பார்க்கலையே நம்ம போடுற லைவை வீடியோவை. ஏன் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க?
இது
டாடி முஞ்ச மறைச்சிக்கிற போறா, அப்படியே உட்காந்து பார்த்துக்கோ. ம்
அப்பனா எனக்கு கீழே இருக்கிற அழுத்தினா என்ன ஆகும்?
ஒன்றும்
அப்ப அழுத்தி போட.
இல்லைன்னா நானே அழுத்து போகட்டா? அழுத்துவேன். இது நடு.
இரு, ஒரு ஒருத்தவங்க ஒரு அண்ணா பார்க்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். Hi friends,
Hi friends, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஒரு ஹாய் சொல்லுங்கள். யாருன்னு சொல்லுங்கள். ஒரு ஹாய் போடுங்களேன் பார்ப்போம். சாட் பண்ணுங்க, சாட் பண்ணுங்க. சாட் பண்ணாங்கன்னு தெரியும் யார் என்னன்றதை.
பா
போயிட்டாங்களா?
பா ஒன்று பார்த்து பார்த்தா Twinkle twinkle little star, அப்பாய் வந்த
ம் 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 ஏய்,
அப்பா மக வசவை லைக் நம்ம sky.
very good very good.
அங்கே படைங்க வந்தாங்க, பார்த்து சொல்லி தந்தாங்க. ஆத்தம் ஆத்தம் கடையில நந்தாயோட வைத்தாங்க.
Hello friends, கொஞ்சம் ஒரு ஹாய் போடுங்க. யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம், கண்டினியூவாக பேசலாம். அடுத்தடுத்து யாராவது இணையிறாங்களான்னு பார்க்கலாம்.
தபால்காரர் வந்தாரு, தபால் வந்து தந்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு.
நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி, எங்களுக்கு தெரிஞ்ச செய்தி.
எங்க மாமா வராரு, டாக்டர் மாமா வந்தாரு, தொத்து தொத்து பார்த்தாரு. மருந்து விவசாயம் அங்கு வந்தது, விரும்பிய பழம் வந்தது.
யாருமே லைவில் இல்லை. லைவில் வந்தால் தானே ஏதாவது மெசேஜ் பண்ணால் தானே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம். கீழே உட்காருப்பா. யாருமே வர மாட்டேங்கிறாங்க லைவில்.
ஹலோ.